ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற மனதில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையையும் உறுதியையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கின்றது தங்கமே. உனக்கான பாதையை உன் அப்பாவான நானே முன்னின்று உன்னை வழி நடத்துகின்றேன். உனக்கான பாதையில் உன்னை நடக்க வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் கரங்களை பிடித்துக்கொள் தங்கமே. உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை அழைத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்னை வெறுத்தாலும் நான் உனக்கு வழங்கியே தீருவேன். அது உன் அப்பாவாகிய எனது கடமை. இவைகளை பெறுவதற்காக சற்று கால தாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது அவ்வளவு எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகின்றாய் தங்கமே? பதட்டம் கொள்ளாதே. உனது பாதுகாப்பு வலயமாக நானே உன்னை சுற்றி வருகின்றேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்காக கொடுக்க போகின்றேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா தங்கமே? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய் தங்கமே. உனக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும். நான் ஒருவன் இங்கே இருக்கும் பொழுது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல நீ முயற்சி செய்யாதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை தங்கமே. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.